தொகுதியில் நின்று வின் பண்ணியிருக்கீங்க, எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த வெற்றி என்பது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்கும் திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய தலைவர் தமிழ்நாட்டு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி. அவருடைய நலத்திட்டங்கள், அதற்கு மேலாக இந்தியா கூட்டணியின் சித்தாந்தம், அதாவது மாநில உரிமைகளை மதிக்கின்ற மதச்சார்பற்ற எல்லா தரப்பு மக்களையும் அரவணைத்து செல்கின்ற சித்தாந்தத்திற்கு கிடைத்த வாக்காக தான் அதை நான் கருதுகிறேன்.
சார், தேர்தலுக்கு முந்தைய வந்து பாத்தீங்கன்னா annamalai வந்து இந்தியா கூட்டணி தமிழகத்துல 20 சீட்டு கூட வாங்காது, அந்த டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க கோயம்புத்தூர்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா இப்ப 40 தொகுதி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணி வந்து வின் பண்ணியிருக்கு தமிழகத்துல. இது எப்படி பாக்குறீங்க சார்?
annamalai அவர்களுக்கு என்னுடைய பிலேட்டட் பர்த்டே விஷஸை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று அவருக்கு பிறந்த நாள் என்று கேள்விப்பட்டேன். ஒரு நல்ல பிறந்த நாள் பரிசு அவருக்கு வரவில்லை. ஆனால் ஒரு ரியாலிட்டி செக் நேற்று அவருக்கு பரிசாக வந்திருக்கிறது. தமிழ்நாட்டுடைய கள நிலவரத்தை நேற்று அவர் புரிந்திருப்பார். tamilnadu அந்த ஹிந்தி இந்துத்துவ அரசியலை விரும்புவது கிடையாது. எல்லோரையும் அரவணைத்து செல்கின்ற அரசாங்கத்தை தான் விரும்புகிறது. அடக்கமாக இருக்கும் அரசியலை tamilnadu விரும்புகிறது என்பதை அவர் நேற்று உணர்ந்திருப்பார் என்று நம்புகிறேன்.
சார், chandrababu naidu கிட்ட கூட்டணி குறித்து நாங்க பேசுவோன்ற மாதிரி rahul gandhi நேற்று சொல்லியிருந்தாங்க. ஆனா chandrababu naidu தெளிவா நான் வந்து இந்த பேச்சுவார்த்தை இது பண்ணேன்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இது என்னுடைய ஸ்தானத்தை எல்லாம் தாண்டிய கேள்வி. இதுக்கெல்லாம் என்னால பதில் சொல்ல முடியாது. எங்களுக்கு எங்களுடைய கூட்டணி இன்டாக்டா இருக்கிறது. எங்கள் கூட்டணிக்கு புதிதாக கட்சி வருகிறதா இல்லையா என்றால் நான் சொல்லும் நிலையில நான் இல்லை.
இந்த முறையே தொடர்ந்து பிரதமரா modi நீடிப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
தெரியல, அவருக்கு ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் நடத்தி எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. அதனால அவர் வந்து எல்லாரையும் அரவணைச்சு செல்கின்ற மனப்பான்மை அவருக்கு இருக்கா இல்லையான்னு தெரியாது. அவர் குஜராத்ல இருக்கும் பொழுது கூட ஒரு சிங்கிள் பார்ட்டி கவர்மெண்ட் தான் நடத்தினாரு. அசம்பிளிக்கு வருவது கிடையாது, கேள்விகளுக்கு பதில் சொல்லும் பழக்கம் கிடையாது. இந்த பார்லிமெண்ட்ல கூட ரெண்டு தடவையும் அவர் ஒரு புரூட்டல் மெஜாரிட்டி, அதாவது ஒரு அசூர பலம் வைத்திருக்கிற ஒரு பெரும்பான்மை வைத்து தான் அரசாங்கத்தை நடத்தினார். அவர் பாராளுமன்றத்தில் வந்து நான் இருந்த வரைக்கும் அவர் வந்து பதில் சொல்றதுக்கெல்லாம் பழக்கமே கிடையாது. அதனால ஒரு கோலிஷன் கவர்மெண்ட், மற்றவர்களையும் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டிய நிலை, பாராளுமன்றத்தில் வந்து பதில் சொல்ல வேண்டிய நிலையெல்லாம் அவருக்கு புதிதான அனுபவமா இருக்க போகிறது. அதெல்லாம் எப்படி கையாளப் போகிறார் என்று எனக்கு தெரியவில்லை.
சாரி, bjp அதிக வலுவோடு இருக்கக்கூடிய யூபியில கூட அதிக இடங்கள் வந்து அவங்களால பெற முடியல.
எல்லாற்றை விட அயோத்தியாவில் அவர்கள் வெற்றி பெறவில்லை என்பதுதான் ராம பரமாத்மா கொடுத்த வரமாக நான் கருதுகிறேன்.
Okay, thank you.
இல்ல, அவங்க கட்சியில யார் வேணா பதவியில இருக்கலாம், அவங்க கட்சியில I have no comments to make. அது ஒரு இன்னர் பார்ட்டி அஃபேர்ஸ். அது அவர்களும் கூட என்ன முடிவெடுக்கிறாங்களோ அவர்களோட முடிவு. It has no concern to me. எனக்கு ஒன்னும் அதை பத்தி கவலையே கிடையாது.
இது வந்து பாஜகவோட வாக்குன்னு சொல்ல முடியாது. அவர்கள் வந்து சமுதாய அமைப்புகளோட வைத்துக் கொண்ட கூட்டணி இது. வெறும் சமுதாயத்தை மையமாக வைத்துக் கொண்டிருக்கும் அரசியல் கட்சிகளோடு அவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறதுனால் அந்த சமுதாய வாக்குகளும் அந்த சமுதாயத்தை சார்ந்த வேட்பாளர்கள் அந்த தொகுதியிலே போட்டியிட்டதால் வாக்குகள் வந்திருக்கின்றதை நான் கருதுகிறேனே தவிர இதை முழுமையாக பாஜக வந்த வாக்குகளாக நான் கருதவில்லை.
அதிமுக இருக்கிற பிளவை பயன்படுத்தி பாஜக முன்ன வருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கலாச்சாரம். இப்போ வந்து அதிமுக ஒன்றிய அளவு மூன்றாவது இடத்துக்கும் பாஜக இரண்டாவது இருக்கு.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அது ஒரு பெரிய அரசியல் கட்சி. அதோடைய சின்னம் அடித்தளம் வரைக்கும் சென்று அடைந்திருக்கும் சின்னம். அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு ஒரு நரேட்டிவே கிடையாது. என்ன சொல்லி அவர்கள் வந்து மக்களை சந்திப்பார்கள் என்பதற்கே அவர்கள் ஒரு தயக்கத்தோடு இருந்தார்கள். இரண்டாவது, அவர்கள் வந்து ஒரு சொபிஸ்டிகேட்டட் பொலிட்டிக்கல் பார்ட்டி அல்ல. அதாவது சோசியல் மீடியாவை சரியா யூஸ் பண்ண தெரியாத பொலிட்டிக்கல் பார்ட்டியா தான் பாக்குறேன். ஆனா கிராமத்து அளவில் இன்னும் அவர் ஒரு வலுவான கட்சி என்பதை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். அவர்களுக்கு இடையே இருக்கும் பிளவை பயன்படுத்தி பாரதிய ஜனதா கட்சி இங்கில் குளிர் காயலாம் என்று நினைத்தார்கள் என்றால் அந்த கனவு நினைவாகாதுதான் என்பது என்னுடைய கருத்து.